சிவா திருச்சிற்றம்பலம் திருக்கைலாய பரம்பரை போற்றி, குருவே போற்றி. சித்தியார் அருள்நந்தி சிவாச்சாரியருடைய சித்தியாரில் 48 மந்திரம் வரைக்கும் நிறைவு பண்ணியிருக்கிறோமா? 49, நூற்பா 1, அதிகரணம் 2, தருபவன் தரும் இடம். அதாவது இறைவன் உலகத்தை படைக்கும்போது எங்கேருந்து படைக்கிறாருங்கிறது தான் கேள்வி. இந்த மந்திரத்தில் நூலில் என்ன தலைப்பு போட்டிருக்கிறாங்க? 49வது மந்திரத்துக்கு என்ன தலைப்பு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். தருபவன் எதில் நின்று கொண்டு தருவான், அதுதான் கேள்வி. கேள்வி என்னன்னா ரொம்ப சிம்பிளான கேள்வி. குயவன் வந்து பானையை செய்கிறான், எதில் நின்றுக்கிட்டு செய்கிறான்? நிலத்தில் நின்றுட்டு செய்கிறான். சாமி உலகத்தை படைக்கும்போது எங்கே நின்றுட்டு செய்கிறார்? அதுக்கு வந்து உலகம் கிடையாது இல்லை, எங்கே நின்று செய்கிறார்? அதுக்கு தான் பதில். மண்ணினில் கடாதி, கடம்னா குடம், எல்லாம் வருவது குலாலனாலே. குலாலன் என்றால் குயவன். எண்ணிய உருவமெல்லாம், எண்ணிய என்றால் இறைவன் தான் நினைத்தன் அர்த்தம். இயற்றுவன் ஈசன் தானும். அதை எப்படி சொன்னால் புரியும்? ஈசன் தானும் எண்ணிய உருவமெல்லாம் இயற்றுவன். அதே மாதிரி சாமியும் அவர் நினைச்சதையெல்லாம் என்ன செய்கிறாரு? இயற்றுறாரு. இதில் வந்து நம்ம சேர்த்து எதை புரிந்து கொள்ளணும்னா, குயவன் பானை முதலியவற்றை செய்வதற்கு முதற்காரணமாக களிமண் இருக்கிறது. இறைவன் உலகத்தை படைப்பதற்கு முதற்காரணமாக எது இருக்கிறது? மாயை இருக்கிறது. அதுங்கிறத நம்ம எடுத்துக்கணும், புரியுதா? அதில் முக்கியமான செய்தி என்னென்னா, குயவன் செய்யும்போது நிலத்தில் நின்று செய்கிறான். நீங்கள் குயவனையும் இறைவனையும் நினச்சி பேசிட்டீங்கல்ல சார், அங்கே ஒரு கேள்வி இருக்குல்ல, குயவன் நிலத்தில் நின்று செய்கிறான், இவர் எங்கே நின்று செய்கிறாருங்கிறது தான் பிரச்சனை. அதுக்கு பதில் சொல்ல போகிறாரு. கண்ணு காரியங்கள், கண்ணுனா கருதுகின்ற, இந்த கண்ணுங்கிற வார்த்தை தமிழில் அதிகமாக கிடைக்காது, இங்கே கிடைக்குது, ஞாபகம் வச்சுடுங்க. இங்கே கிடைக்குது. கண்ணு காரியங்கள் எல்லாம், கண்ணு காரியம் என்றால் இந்த இடத்துல இந்த மூணாவது வரியில் இறைவனை கொண்டு வரக்கூடாது, குயவனை கொண்டு வரணும். குயவனை கொண்டு வரணும். குயவன் தான் கருதுகின்ற காரியங்களை எல்லாம் காரணம் அதனில் காண்பன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதற் காரணமாகிய களிமண்ணிலிருந்து பானையை செய்கிறான், அந்த களிமண் எங்கே தோன்றுதோ அந்த நிலத்துக்குள்ள நின்று செய்கிறான்னு அர்த்தம். அந்த பொருள் எடுத்துக்கிடணும். காரணம் அதனில் காண்பன். களிமண்ணை வச்சு தான் பானையும் செஞ்சுறான், நிற்கிறதும் அந்த களிமண் தோன்றக்கூடிய இதில் தான் நிலத்தில் நின்று செய்கிறான். பண்ணுவது எங்கே? அடுத்த கேள்வி வந்துட்டு, இறைவன் எங்கே நின்று சார் பண்ணுறாரு? நின்று இங்கு என்றிடில் பகர கேள்வி. அதுக்கு நான் விடை சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தில் இல்லை, இது அடுத்த மந்திரத்தில், இதற்கு அடுத்த மந்திரத்தில் நான் விடை சொல்ல போகிறேன். இதுதான் மந்திரம். மந்திரத்தின் தொகைப்பொருள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குயவன் மண்ணிலிருந்து குடம் முதலியவற்றை செய்கிறான், அதிலிருந்து தான் இந்த பானை முதலியவைகள்லாம் வருகிறது. இறைவனும் அது மாதிரி செய்கிறாருன்னு சொல்லும்போதே, குயவன் மேலே மண்ணை சொல்லும்போது இறைவன் மேலே நம்ம மாயையை சொல்லிவிடணும். இந்த குயவன் இந்த பானை முதலியவற்றை செய்யும்போது அதற்கு களிமண் வந்து காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவன் எதில் நின்று கொண்டு செய்கிறான்?
நின்று கொண்டு செய்கிறான். அப்போ இறைவன் உலகத்தை படைக்கும்போது உலகம் ஏற்கனவே இல்லைல்ல. அங்கே பிரச்சனை என்னென்னா, குயவன் பானையை செய்யும்போது எல்லாமே இருக்குது, ஆனால் இறைவன் புதுசாக தான் படைக்கிறாருங்கிறீங்க. அப்போ ஏற்கனவே அவர் எங்கே நின்றுட்டு இருந்தாருன்னு கேட்குறான். பெரிய அழகான கேள்வி. எங்கே நின்று கொண்டிருந்து செய்தார் அப்படின்னா நான் அடுத்த மந்திரத்தில் விடை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஒரு மந்திரத்தை படிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். 50வது மந்திரம் தலைப்பு என்னது? தலைப்பு தருபவன் நிராதாரமாய் நின்று தருவான். நிராதாரம் அதாவது என்ன என்று பொருள்னா, குயவனுக்கு நிலம் ஆதாரம், இறைவனுக்கு ஆதாரம் வேண்டியதில்லைன்னு அர்த்தம். இறைவனுக்கு ஆதாரம் வேண்டியது இல்லை என்று பொருள். சீலமோ உலகம் போல தெரிப்பது அரிது. அந்த மந்திரத்துக்கு என்ன பொருள்னா, இறைவனுடைய இயல்புகளை, சீலம்னா சிறப்பு அல்லது இயல்பு, உலகப் பொருட்களைப் போல சொல்லுவது அரிது. மாணிக்க வாசகரே அதையெல்லாம் சொல்கிறார். இறைவனுடைய இயல்பை உலக இயல்பை சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது. அந்த எங்களுக்கு அந்த பாராட்டு விழா நடந்த இடத்துல வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் மயில் குயிலாச்சுதடி அப்படிங்கிற கேள்விக்கு ஐயா வந்து அடிக்கடி கேட்பார். உடுமலைப்பேட்டையில் யாருமே பதில் சொன்னதே கிடையாது அப்படின்னு சொன்னேன். இன்றைக்காவது நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு யாருமே சொல்லித்தரல சார், நான் என்னுடைய தியானத்தில் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு விளக்கம் சித்தாந்தத்தில் இருக்குது. அவர் தனியாக முயற்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறார். சித்தாந்தத்தில் வேறு ஒன்றும் கிடையாது. வானத்தில் மீது மயிலாடக் கண்டேன் மயில் குயிலாச்சுதுன்னு வள்ளலார் சொல்கிறாருன்னா, மயில்ங்கிறது விந்து, குயில்ங்கிறது நாதம். அருள் வெளியில் முதல்ல நாதம் தோன்றிச்சுது, அதுக்கு பிறகு விந்து தோன்றிச்சுன்னு அர்த்தம். விந்து வந்து நாதத்தில் ஒடுங்கும் போது மயில் குயிலாயிரும். விந்து நாதத்தில் ஒடுங்கும் போது என்ன ஆயிரும்? மயில் குயில் ஆயிரும். இதையெல்லாம் அவர் சொல்லட்டுன்னு நான் இருந்துட்டேன். நான் சொல்லுவேன், அவர் எனக்கு யாருமே சொல்லி தரலனார். ஆனால் அவர் சொன்ன விளக்கம் அழகாக இருந்தது. அப்போ தான் அவர் நிறைய சயின்ஸ் பேசினார், இங்கிலீஷில் பேசினார், எல்லாருக்குமே புரிகிற மாதிரி. அங்கே இப்போ எல்லாம் படித்தவங்க தானே, நம்ம பேசுகிறதெல்லாம் யாருக்கும் புரியலை. இங்கிலீஷில் பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, பிரபஞ்சத்தையே வந்து இவ்வளவு அகலந்தான்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு அளந்தால் நாளைக்கு அகலம், அதனுடைய விரிவு மாறுதான். அதாவது பிரபஞ்சத்தையே இவ்வளவு நீளம் இவ்வளவு அகலம்னு சொல்ல முடியலையா விஞ்ஞானிகளால். இன்னைக்கு அளந்துட்டு நாளைக்கு பார்த்தா அதை விட விரிவாக இருக்கான் அப்படி சொன்னார். பிறகு இந்த வானத்தின் மீது மயிலாட கண்டேனுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னதுன்னா, அவர் எனக்குள்ளேயே நான் கண்டுபிடிச்சேன்னு சொன்னார். என்னதுன்னா, இப்போ வந்து புனல் மின்சாரம் இருக்குது பாருங்க, ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர், புனல் மின்சாரம். அது தயாரிக்கிற இடத்துக்கு போனோம்னா நீங்கள் மயில் ஆடுறதை பார்க்கலாங்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தண்ணி மேலேருந்து விழும், மேலேருந்து விழுறதை வச்சு மின்சாரம் தயாரிக்க முடியாதான். அந்த தண்ணியை வட்டமாக சுற்ற விடுவாங்களாம். வட்டமாக சுற்ற விடும்போது அதில் ஒரு அந்த அசைவு வருதுல்ல, அதுதான் மயிலாடுதல்ங்கிறார். இதை வந்து நீங்கள் அப்படியே பிரபஞ்சத்தில் வச்சுக்கிடுங்க, புரியுதா? முதல் முதல்ல பிரபஞ்சம் தோன்றும் போது ஒரு சுழற்சி. நமக்கு சைவ சித்தாந்தத்தில் இறைவன் சுத்தமாயே கலக்கினார்னு இருக்கும்.
சுத்தமாயே இறைவன் கலக்கினார்னு வரும். அவரே அதே தான் சொல்கிறது. அந்த தண்ணி கலங்கி இப்படி ஒரு சுத்து சுத்தம், அதுதான் மயிலாடுதல்ங்கிறார். அதுக்கு பிறகு தான் மின்சாரமே வருங்கிறார். அதான் வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயிலாச்சுது அப்படின்னு அவர் கரெக்டாக தான் சொன்னார். இங்கிலீஷில் ரொம்ப நேரம் பேசினார்.
அதுதான் அந்த அதிர்வு நடக்குது. அந்த அதிர்வு
அந்த தண்ணியை நேராக விட்டு வந்து மின்சாரம் தயாரிக்க முடியாதான், வட்டமாக சுழல விடுவாங்களாம். வட்டமாக எதுவுமே வட்டமானாதான் எனர்ஜியாக மாறும், தெரிஞ்சுக்கிடுங்க. சதுரமாக ஒரு சக்கரம் செஞ்சு எனர்ஜி ஆக்க முடியாது. எனர்ஜின்னா வட்டமாக வரணும். கடிகாரத்தில் எல்லாமே பாகங்கள் எல்லாம் இதில் தான் இருக்கும், வட்டமாக தான் இருக்கும்.
வட்டம்
எனர்ஜினாலே ரவுண்டில் வந்தால் தான் எனர்ஜியாக மாறும்.
சக்கரம் தான்.
ஆமாம், சக்கரம் தான் எனர்ஜியாக மாறும். நீங்கள் சதுரமாக ஒரு சக்கரம் செஞ்சு அதில் எனர்ஜி எடுக்க முடியாது. புரியுதா? ரொம்ப நேரம் பேசினார். அண்ணா சொன்னதுனால சொல்கிறேன் அப்படின்னாரு. அதனால் இதில் நிறைய இருக்குது நமக்கு. அவர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அது நம்ம சைவ சித்தாந்தத்துக்கு பெரிய செய்தி கிடையாது. அதை நம்ம அளக்கலாக அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருங்காட்சி முடிஞ்சுது.
அளப்பெருங்காட்சி வளப்பெருங்காட்சி
அதை இன்னைக்கு சயின்டிஸ்ட்டு ஆச்சரியமாக சொல்கிறேன். நாங்கள் இன்னைக்கு அளந்துட்டு பிரபஞ்சம் இவ்வளோ அகலம்னு சொன்னால் நாளைக்கு அளந்தால் வேறு மாதிரி வருதுன்னு சொல்கிறான்னா, அதான் மாணிக்க வாசகர் 1300 வருஷத்துக்கு முந்தைய சொல்லியாச்சு. அதான் சொன்னார், சீலமோ உலகம் போல தெரிப்பது அரிது.
இருடிகள்
அவர் எல்லாமே அதை சொல்கிறாங்க, அரிது. அதனால் நிற்கும் கோலமும் அறிவார் இல்லை. அதனால் இறைவனுடைய கோலத்தை முழுவதும் அறிந்தவர்கள் கிடையாது. இறை யாருமே முழுசாக அறிய முடியாது. யாவர் மூவரும் அறிகிலர், யாவர் மற்ற அறிவார்.
இதே சொல்ல முடியாதுன்னு சொன்னார்.
ஆமாம், ஒப்பில்லாதவன், ஓமை சொல்ல முடியாது.
ஒப்பில்லாத ஓமை சொல்ல முடியாது. மாணிக்க அப்புறம் சொல்றாரு,
இதுலேயும் வரும் அதே தான். அதாவது மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார் சொல்ல முடியாது.
இப்படி இருப்பான்னு சொல்ல முடியாது.
அதைத்தான் அவனுடைய இயல்புகள் முற்றும் அறிவதற்கு இல்லை. ஆயினும் ஆயினும் கூற கேள்வி பாருங்க, என்ன அழகான தமிழ் பாருங்க. என்னாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். என்ன அழகான தமிழ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன் கேளு. ஞாலம் ஏழினையும் தந்து, தந்துன்னா தோற்றுவித்துன்னு அர்த்தம். நிறுத்தி பின் நாசம் பண்ணும், புரிஞ்சிட்டு படைத்து காத்து அழித்தல். காலமே போல கொள் நீ. காலத்தை இதோட ஒப்பிட்டு பார்த்தா இறைவன் எங்க நின்று செய்வார்னு கேள்வி வந்த உடனே இறைவனோட காலத்தை ஒப்பிடு. புரியுதா? இந்த தோற்றம் இருப்பு அழிப்புல கால தத்துவம் இருக்குது. இவ்வளவு காலம் தோன்றுவதற்கு இவ்வளவு காலம் ஆகும், இருப்பது இவ்வளவு காலம், அழிவது இவ்வளவு காலம் என்று தோற்றம் இருப்பு அழிவில் கால தத்துவம் இருக்கிறது. ஆனால் அந்த கால தத்துவத்திற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதுக்கு மேலே இருக்கிற ஆதாரத்தை இப்போ யோசிக்கக்கூடாது. நீங்கள் உடனே ஒரு கேள்வி உங்களுக்கு வரும், அது மாயையில் தோன்றுறது, மாயைக்கு இறைவன் ஆதாரம், அங்கெல்லாம் போகக்கூடாது. அதுக்கு கீழே எந்த ஆதாரமும் எதுக்கு கிடையாது?
காலத்திற்கு
காலத்துக்கு கிடையாது. காலத்துக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அதுக்கு மேலே இறைவன் இருக்கிறதை இப்போ சொல்லக்கூடாது, அது பின்னால் நோட்ஸில் வரும். காலத்துக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் காலம் எதையெல்லாம் செய்கிறது?
காலம் தான் எல்லாம்
தோற்றம் இருப்பு
மூன்று தோற்றம் இருப்பு அழிவில் தன்னுடைய காலத்தை. அதனால தான் நம்ம வித்யா தத்துவத்தில் எதை முதல்ல சொல்கிறோம்?
காலம் நியதி.
காலம்
காலத்தை முதல்ல சொல்கிறோம். காலத்தினால் இது நிகழ்கிறது. காலமே போல கொள்நீ.
காலம் எதில் இருந்து செய்யுது? எதுலையும் இருந்து செய்யலை. ஏன்னா காலத்துக்கு உருவமே கிடையாது. காலமே ஆதாரம் இல்லாமல் செய்யும்னா, அதாவது இறைவனுடைய சக்தி ஆதாரங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் அதுக்கு உருவமே கிடையாது. காலத்துக்கே ஒரு சேர் வேண்டியது இல்லை, அது ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்ய வேண்டியது இல்லைன்னா அப்புறம் இறைவன் மேலே அந்த கேள்வி ஏன்ப்பா கேட்குறீங்கிறார். புரியுதா? கொள்நீ நிலை செயல் கடவுள் கண்ணு. அதுபோல நாம் நிலை செயல் கடவுள் கண்ணே, கடவுள் கண்ணே என்பதற்கு இந்த இடத்துல அறிவு என்று பொருள் எடுக்கணும். அந்த கடைசி வரைக்கும் என்ன பொருள் எடுக்கணும்னா, இறைவனுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, ஆனால் தன்னுடைய அருளை கொண்டு செய்வான். அந்த அருளுக்கு என்ன தேவையில்லை? ஆதாரம் தேவையில்லை. இறைவனுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இறைவன் தன்னுடைய அருளை கொண்டு செய்வான் என்று சொல்ல வேண்டும். இன்னும் அதை இன்னும் நீட்டி சொல்கிறாங்க. அதாவது இறைவன் ஆதாரம் இன்றி செயல்படுத்துவான். இங்கே உங்களுக்கு ஒரு கேள்வி எச்சமாக இருக்கும். என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, சைவ சித்தாந்தி படித்த எல்லாருக்கும் இந்த கேள்வி வரும். அதாவது குயவன் அறிவுடையவன், இறைவன் அறிவுடையவன், நீங்கள் அதுக்கு உதாரணமாக அறிவற்ற ஒரு பொருளை சொல்கிறீங்க.
காலத்து சொல்லுங்க.
கேட்பானா? கேட்க மாட்டேன். சித்தாந்தம் படித்தவன் இருந்தால் கேட்பானல்ல. அதாவது குயவனை சொல்லிங்க, அவன் அறிவுடையவன். இறைவனை சொன்னீங்க, அறிவுடையவன். இறைவன் எங்கேருந்து செய்வான்னா நீங்கள் காலத்தை சொல்கிறீங்களா, காலத்துக்கு என்ன கிடையாது.
அறிவில்லை.
அப்போது அதற்கான ஒரு விஷயத்தை நம்ம உள்ளே வச்சுக்கிடணும். நம்ம சொல்ல ஸோ அதையும் சொல்லி கொடுக்கணும். அந்த பாயிண்ட் வருது.
ஓ,
காலம் சடம், காலம் சிவசக்தியால் அதிட்டிக்கப்பட்டு, ஆதாரமாக கொண்டுன்னு அர்த்தம், அதிட்டிக்கப்பட்டு உலகை காரியப்படுத்தும். காலத்தை பொறுத்த வகையில் சிவசக்தி நிமித்த காரணம், காலம் துணை காரணம். நீங்கள் இந்த ஓமையை புரியும் போது எந்த காரணத்தை கொண்ட முதல்ல யாரை ஓப்பன் பண்ணக்கூடாது?
சிவசக்தி பேசக்கூடாது.
சக்தியை பற்றி பேசக்கூடாது. காலத்துக்கு கீழே இருக்கிறத பற்றி பேசணும். நீங்கள் அந்த இடத்துல புரிய வேண்டிய விஷயம் என்னென்னா, காலம் ஒரு அருவப்பொருள். ஒரு மாயையில் தோன்றிய ஒரு அருவப்பொருளுக்கே ஒரு ஆதாரம் தேவையில்லை. எதுலையாவது உட்கார வேண்டிய அவசியம். நிலத்தில் நிற்பது போல மாயை காலம் எதிலும் நிற்க வேண்டியதில்லைங்கிற அளவுக்கு தான் புரியணும். அதுக்கு சக்தி ஆதாரம், சக்தியை சிவன் செயல்படுத்துகிறாரு. அந்த கதையெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது. அந்த கேள்வி கேட்பான் யாராக இருந்தாலும். அப்போ நீங்கள் இதை சொல்லணுங்கிறார் உரையாசிரியர்.
ஓ,
புரிஞ்சுட்டா உங்களுக்கு? அப்போ இந்த இதை சொல்லணும். காலத்தை பொறுத்த அளவில் சிவசக்தி என்ன காரணமாக மாறிடும்? நிமித்த காரணமாக மாறிடும். காலம் துணை காரணமாயிரும்.
அப்போ இதை எப்படி புரிய வைக்கணும்னா, காலமும் சிவசக்தியும் சேர்ந்தாதான் பிரபஞ்சம் வரும். அப்புறம் மாயையெல்லாம் இப்போ வேண்டியதில்லை. நீங்கள் காலம் மட்டுமே இதையெல்லாம் செய்யும்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா என்ன பொருள்?
அது சடப்பொருள்.
சடப்பொருள்.
சடப்பொருளாம். காலமும் சிவசக்தியும் சேர்ந்தா பிரபஞ்சம் வரும். சிவன் தன்னுடைய சக்தியில் பிரிப்பின்றி இருக்கும்போது பிரிப்பின்றி இருந்து இதையெல்லாம் காரியப்படுத்துவார். அந்த அடிஷனல் செய்தியையும் நாம் என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் காலத்தை சொன்னது ஒரு புடை ஒப்புமே தவிர அப்படியே நீங்கள் அதை வச்சு பொருள் என்ன செஞ்சிடக்கூடாது, பார்த்தால் சிக்கல் வரும்.
ஆ ஆ எடுக்கும்
என்றால் குயவன் அறிவுடையவன், இறைவன் அறிவுடையவன், காலத்துக்கு என்ன இல்லை, அறிவு இல்லை.
அறிவில்லை.
அப்போ காலத்தை செயல்படுத்த ஒருத்தர் வேணுங்கிறது இப்போ மேட்ரு கிடையாது. எங்கே நின்று செய்வாருங்கிறது தான் பிரச்சனை தவிர எதை வச்சு செஞ்சாருங்கிறது பிரச்சனை கிடையாது.
அது கரெக்டாக இருக்கிறது இல்லை.
கேள்வி எங்கேருந்து வந்திருக்குது? நிற்கிற இடம்தான் கேள்வி. எதை வைத்து செய்தாருங்கிறது கேள்வி கிடையாது.
அதனால இது கரெக்டு.
காலத்துக்கு நிற்க வேண்டிய இடம் தேவையில்லை. ஏனென்றால் அது என்ன பொருள்? ஒரு அருவ பொருள். அருவ பொருள். மேலும் அதற்கு கீழே அதை இயக்கிற எந்த பொருளும் கிடையாது. அதுக்கு மேலே இருக்கிற சக்தியை பற்றியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறது தான் விஷயம். மீதி பகுதியை நம்ம தொடரலாம். இதில் சேர்த்து பதிவு செய்யலாம். சேர்த்து பதிவு சிவாய நம்ம இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் குருநாதர் சம்பந்த சரணாலடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று நிறைவு செய்வோம். சிவாய நம சிவாய நம. திருவே போற்றி, குருவே போற்றி, மெய்கண்ட சந்தானம் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி. அருணந்தி சிவாச்சாரியார் அருளிய சித்தியாரில் 51வது மந்திரம் 51. கற்றநூல் பொருளும் சொல்லும். மந்திரத்தின் தலைப்பு என்ன? இறைவன் லயம்போகம் அதிகாரத்தில் இருக்கிறதுனால இறைவனுக்கு பந்தம் வருமா அப்படின்னு நம்ம சந்தேகப்படுறோம். இறைவனுக்கு என்ன வராது? ஆமாம். லயம் என்றால் நாதமும் விந்துவாக இருத்தல், போகம் என்றால் சதாசிவனாக இருத்தல், அதிகாரம் என்றால் மகேஸ்வரனாகவும் சுத்த வித்தையாகவும் இருத்தல். இப்படி நாதவிந்துவாக, சதாசிவனாக, மகேஸ்வரனாக, சுத்த வித்தையாக இருக்கிறதுனால இறைவனுக்கு பந்தம் வருமா வராதாங்கிறது கேள்வி. அதுக்கு ஆசிரியர் ஒரு உதாரணம் சொல்கிறார். கற்றநூல் பொருளும் கருத்தினில், கருத்துனா புத்தின்னு அர்த்தம், புத்தி என்று பொருள். புந்தின்னு போட்டிருப்பாங்க, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். அதாவது நூல்களில் வந்து அந்த கலை சொல்லையே போடுவாங்க. நம்ம வழக்கத்தில் இருக்கிற சொல்லை போட்டு சொல்லி கொடுக்குறோம், அப்போ தான் புரியுங்கிறதுனால. நூலில் புந்தின்னு இருக்கும், நம்ம என்ன சொல்லிக்கிடலாம்? புத்தியில் அடங்கி தோன்றும், புந்தியில் அடங்கி தோன்றும். கற்ற நூல் பொருளும் சொல்லும் பொருளும் சொல்லும். ஒரு நூலை படிக்கிறோம், அதனுடைய பொருள் சொல்லு எல்லாம் நம்முடைய புத்தியில் இருக்கும், புத்தியில் இருக்கும், பிறகு வெளிப்படும், புத்தியில் இருக்க வெளிப்படும். ஆமாம், உயிரின் அறிவில் பதியும்.
அறிவில் பதியும். ஆனால் அதில் ஒரு விஷயம், அதில் ஒரு இறைவன் வந்து விகாரப்படுவதில்லைங்கிறதுக்கு இந்த உதாரணத்தை சொல்ல போகிறார். இதில் என்ன சொல்ல போகிறாருன்னா, நம்ம ஒரு நூலை படிக்கிறோம், படிக்க தான் செய்கிறோம், மறந்துடாதீங்க. அதில் நன்மையை பற்றி சொல்லியிருக்குது, தீமையை பற்றி சொல்லியிருக்குது, சொர்க்கத்தை பற்றி சொல்கிறாங்க, நரகத்தை பற்றி சொல்லிடுறாங்க. இவற்றை குறிக்கும் சொற்கள் நம்முடைய புத்தியில் பதிஞ்சிரும். படிக்க படிக்க என்ன செய்யும்? புத்தியில் பதிஞ்சிரும். இப்போ நரகத்துக்கு போகிற மாதிரி சொர்க்கம், இதில் எழுதிடுங்க, அப்படி வேகமாக எழுதிடுங்க. நரகத்துக்கு போகிற மாதிரி சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி நமக்கு கனவு வருதுன்னா அது நம்ம படித்ததனுடைய காரணம். எதில் பதிஞ்சிட்டு?
புத்தியில
புத்தியில் பதிஞ்சிட்டு. நரகத்துக்கு போகிற மாதிரியும், யமன் வர்ற மாதிரியும், வாத்தியார் திட்டுற மாதிரியும், அதை நரகத்தை விட கஷ்டமாக இருக்குல்ல, அந்த மாதிரியெல்லாம் கனவு வரும். அது நம்முடைய புத்தியில் பதிஞ்சிட்டு. புஸ்தகத்தில் நன்மையை படிக்கிறோம், புத்தியில் பதியுது. தீமையை படிக்கிறோம், புஸ்தகத்தில் புத்தியில் பதியுது. சொர்க்கத்தை படிக்கிறோம், புத்தியில் பதியுது. நரகத்தை பதிக்கிற புத்தியில் பதிகிறது. ஆனால் அந்த அறிவு பதிகிறது, மீண்டும் தோன்றுகிறது. ஆனாலுங்கிறதுல தான் கேள்வி இருக்குது. ஆனால் அதில் இந்த உயிர் வந்து இப்போ நரகத்தை பற்றி படிச்சிட்டதுனால நரகத்துக்கு போனதாகாது. படிக்க தானே செஞ்சுருக்கோம். சொர்க்கத்தை பற்றி படித்ததுனால என்ன ஆகாது?
சொர்க்கம் போனதாக.
அப்போ உயிரினுடைய அந்த அறிவில் எந்த மாற்றமும் கிடையாது, அறிந்திருக்க அவ்வளோதான். நரகத்தை பற்றி படித்ததுனால நரகத்துக்கு போயிடும், சொர்க்கத்தை பற்றி படித்ததுனால சொர்க்கத்துக்கு போயிடும்னா அந்த அறிவு என்ன செஞ்சிட்டுன்னு அர்த்தம், உயிரில் பதிஞ்சு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திட்டுன்னு நம்ம சொல்லலாம். அந்த அறிவு வருது, உயிரில் பதியுது, ஆனால் எந்த விதமான மாற்றங்களும் என்ன செய்யவில்லை, நிகழவில்லை. மாற்றம் நிகழும்னா நம்ம வெறும் வார்த்தையில எல்லாம் முடிச்சிடலாம். சாதம் அப்படின்னா சாதம் வந்துடணுமே. சாதம்னு சொன்னதுனால என்னாச்சு? சாதம்ங்கிற வார்த்தை பதிஞ்சுதே தவிர என்ன வரல. அதுதான் விஷயம், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. காப்பின்னு சொன்னால் காப்பி வேணும், அதுக்கு சர்க்கரையை எடுக்கணும், கேஸை ஆன் பண்ணணும், அப்போ தான் என்ன வரும்?
காப்பி வரும்.
வார்த்தையிலிருந்து காப்பி என்ன செய்யாது, வராது.
வராது.
அப்போ அங்கே எந்த மாற்றமும் நிகழவில்லை. எனவே இப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா புரியும். ஒரு நூலை படிக்கிறோம், பொருளோ சொல்ல கருத்தினில் அடங்கி தோன்றுகின்ற தன்மையும் அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனாலும் எந்த மாற்றமும் நிகழாது. திரும்ப வேறு செய்தி சொல்ல போகிறாரு. இந்த மந்திரம் சொல்ல வந்தது என்னதுன்னா, இறைவனுக்கு என்ன கிடையாது? பந்தம் கிடையாது. இறைவனுக்கு பந்தம் கிடையாதுன்னா யாருக்கு உண்டுன்னு அர்த்தம்? ஆன்மாக்களுக்கு உண்டு. அதை சொல்ல போகிறாரு. சாக்கராதி உயிரில் பிறந்து ஒடுங்கும் உற்றதும் போல் உயிர்களுக்கு வந்து ஐந்து அவத்தைகள், சாக்கரம், சொப்பனம், உறக்கம், துரியம், துரியாதீதம் என்ற ஐந்து அவத்தை ஏற்படுவது போல அப்படி சொல்கிறாரு. உற்றது போல் எல்லா உலகமும் உதித்து ஒடுங்கி ஒடுக்கி, ஒடுங்கியா ஒடுக்கியா ஒடுங்க பற்றொடு பற்றதின்றி நின்றனும் பரமனன்றே.
ஒடுங்க.
உதித்து ஒடுங்கம்.
ஒடுங்க. சரியா? ஒடுங்கன்னு தானே இருக்குது.
ரெண்டு ஒடுங்கம் இருக்குங்க.
ஆ, உலகம்
உயிரினில் பிறந்த ஒடுக்கம், அப்புறம் உற்றதும் போல எல்லா உலகமும் உதித்து ஒடுங்கம்.
ஒடுங்க. ஆ, சரிதானா?
ரெண்டு ஒடுக்கம்.
சரி, அதில் என்ன சொல்கிறாருன்னா மூணு ஒவ்வொரு பாயிண்டாக முடிச்சுட்டு வந்துடுங்க. நூலில் கற்பது பெரிய எனது மாற்றத்தை ஏற்படுது, இயல்பு நிலையில் மாற்றம் வராது.
மாற்றம் ஏற்படுத்தாது.
புத்தியில் மட்டும்
அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இப்போ நான் ஜனாதிபதி சொல்லு வந்துட்டு பொருளும் வந்துட்டு ஜனாதிபதி ஆகிட்டேனா?
இல்லையே.
இப்படி 4 தடவை சொன்னோன்னா தூக்கி உள்ளே போட்டுருவான். புரியுதா? அப்போது அங்கே ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு வார்த்தை தான், மாற்றம் இல்லை. அடுத்து உயிரை வச்சு ஒரு உதாரணம் சொல்கிறேன். உயிர்களுக்கு எத்தனை அவத்தைகள் உண்டு?
ஐந்து.
5 அவத்தைகள் உண்டு.
ஐந்து அவர்
இந்த அவத்தையை ஏன் சொன்னார்னா, உயிர்களுக்கும் அவத்தை உண்டு, இறைவனுக்கும் அவத்தை உண்டுன்னு சொல்ல வர்றாரு. இறைவனுக்கு அவத்தை தான் லயம் போகம் அதிகாரம். அந்த அவத்தை உயிருக்கு உண்டு, இறைவனுக்கு உண்டு. உயிருக்கு அவத்தை வந்து என்னது?
சாக்கரம் சொப்பனம் சுழுத்தி
5 அவத்தைகள். இறைவனுக்கு லயம் போகம் அதிகாரம். உயிர் தன்னுடைய அவத்தையில் அழுந்துகிறது. ஆனால் இறைவன் தன்னுடைய அந்த இதில் என்னது, தன்னுடைய அவத்தை என்று சொல்லக்கூடிய லயம் போகம் அதிகாரத்தில் என்ன செய்யறதில்ல.
அழுந்து
அதைத்தான் இப்போ சொல்ல போகிறார். எல்லா உலகமும் உதித்து, எல்லா உலகமும் தோன்றுகிறது, ஒடுங்குகிறது. அல்லது பற்றோடு பற்றதின்றி. அந்த படைக்கும்போது ஒரு பற்றோடு படைக்கிற மாதிரி படைக்கிறாரு, காக்கும்போது பற்றோட காக்கிற மாதிரி காப்பாற்றுறாரு, அழிக்கும்போது உயிர்கள் இளைப்பாறுறதுக்காக அழிக்கிற மாதிரி பற்றோடு செய்கிறாரு. ஆனால் அவருக்கு என்ன இல்லை?
பற்று
பற்று இல்லை. எனவே இறைவன் என்ன செய்வதில்லை? இறைவன் இந்த தொழில்களை செய்யும் போது பந்தப்படுவதில்லை. எதை போல? அறிவு நம்மை பந்தப்படுத்தாதது போல.
ஆன்மாவுக்கு
இப்போ நான் ஒருத்தர் சொல்கிறாரு, நான் இல்லை நீங்களே இல்லை, ஒருத்தர் சொல்கிறார், நான் சிறை சென்று விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஜெயிலில் போட்டு அடைச்சிருவாங்களா அவரை? அந்த வார்த்தையும் சொற்களும் அவரை என்ன எதுவும் செய்யலை.
அது மாதிரி
ஆமாம், வெறும் வார்த்தையும் சொற்களும் எந்த மாற்றையும் ஏற்படுத்தாதது போல இறைவன் இந்த லயம் போகம் அதிகாரத்துக்குள்ளே போகும்போது படைப்பான், பற்றோடு தான் படைப்பான், பற்றோடு தான் காப்பாற்றுவான், பற்றோடு தான் அழிப்பான், உயிர்கள் நல்லா இருக்கணும்னு. ஆனால் அதில் அழுந்துதல் இல்லை. இப்போ ஒரு சிகிச்சை நடக்குது, நோயாளிக்கு வந்து மிக கடுமையான சிகிச்சை, நோயாளி அழுகிறார், நோயாளியின் சொந்தக்காரர் அழுகிறார், டாக்டர் அழுகிறாரா? டாக்டர் அழுதாருன்னா என்ன ஆகிறது?
செய்ய முடியாது.
ஒன்று அந்த தொழில் செய்ய முடியாது. டாக்டருக்கு அது ஒரு தொழில், அவர் அதில் என்ன செய்வதில்லை, அழுந்துவது. நோயாளி அழுந்துகிறான், உறவினர்கள் அழுந்துகிறார்கள், யாரையும் அழுந்துவதில்லை. டாக்டருக்கு அது வந்து ஒரு பைக் ரிப்பேர் பார்க்குற மாதிரி, அதுவும் சடப்பொருள். இவரும் யாராயிருவார்? சடப்பொருளாயிருவார். நான் தான் நம்ம டாக்டரை மட்டும் சொல்லுவேன், டாக்டர்களுக்கு ஊசி போட்டு ஊசி போட்டு அடுத்தவங்க வலி தெரியாது அப்படின்னு சொல்லுவேன். அவங்க அவங்க வகுப்பில் இருக்கும்போதே சொல்லுவேன், ஊசியை போட்டு ஊசியை போட்டு கத்தியை வச்சு அறுத்து அறுத்து மருத்துவர்களுக்கு என்ன தெரியாது, அடுத்தவங்க வலி தெரியாது அப்படின்னு அவங்க வகுப்புலேயே சொல்லுவேன்.
வழி
ஆமாம் சார் உண்மைதான் அப்படிம்பாங்க.
அப்படி நினைச்சவங்க அறுக்க முடியாது.
ஆமாம், அவங்களுக்கு அந்த உணர்வு வந்து அறுக்க முடியாது. இப்போ நீ சுவாசிக்கிறோம், மிக பயங்கரமான வெள்ளம், 250 பேர்கள் இறப்பு அப்படி நீ சுவாசிக்கிறவன் அழுதானா என்ன ஆகிறது? அவன் அப்படின்னு அழுதா எப்படி அடுத்த நீசுக்கு போகிறது? அவன் அதில் என்ன செய்ய முடியாது.
அழுந்த முடியாது.
இப்படி சின்ன உதாரணங்களை எடுத்துக்கிட்டே போங்க.
போது செய்திங்க அவ்வளோதான்.
அவ்வளோதான். எடுத்துக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் வந்து ரோட்டில் ஒருத்தன் ஆட்டோவில் அடிபட்டு கீழே விழுந்து கிடக்கிறான். நான் நடந்தது தான் சொல்கிறேன். நாங்கள் வந்து இதில் பக்கத்தில் எட்டி பார்க்குற இடத்துல போலீஸ் நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் சொல்கிறோம். அவர் வந்து நீங்கள் ஒரு வார்த்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிடுங்களாங்கிறார். ஆட்டோவில் அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறான் சார், எல்லாம் பயப்படுறாங்க, ஏதாவது நம்மளே எதுவும் சொல்லிடுவாங்கன்ட்டு எல்லாம் பயப்பட்டு போகிறாங்க. நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறோம். போலீஸ் பக்கத்தில் நிற்கிறாரு, அவர்கிட்ட சொல்கிறோம், ஒரு வாரத்தை நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லிடுங்களாங்கிறார் போலீஸ்காரர். என்ன காரணம்னா, அவர் அப்படி இப்படி இறக்கப்பட ஆரம்பித்தார்னா அவர் சன்னியாசியாக தான் போகணும், செய்ய முடியாது.
அவர் அவர் செய்ய முடியாது. டெய்லி 4 பேர்
டெய்லி. அதுபோல் இறைவன் இந்த தொழில்களை செய்யும்போது என்ன ஆவதில்லை, அழுந்துவது இல்லை.
பந்தப்படுவது.
லயம் போகம் அதிகாரம்தான் அவனுக்கு அவத்தையாக இருந்தாலும் அந்த அவத்தையில் அவன் அழுந்துவதில்லை. இன்றைக்கி ஒரு புது செய்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அவத்தை அவருக்கும் உண்டு, நமக்கும் உண்டு.
உயிருக்கும் உண்டு.
இறைவனுக்கு அவத்தை 3, லயம் போகம் அதிகாரம். நமக்கு அவத்தை 5. நாம் 5 அவத்தையில் அழுந்துகிறோம், இறைவன் என்ன செய்வதில்லை, அழுந்துவதில்லை. அதான் இந்த மந்திரத்தில் பற்றோடு பற்றதின்றி நின்றனும் பரனும் அன்றே என்று சொல்வதை பார்க்கிறோம். அடுத்த மந்திரம் வந்து 50, இது தனியாக எடுத்துக்கிறீங்களா?